ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகம் மிகவும் திட்டமிட்டு அதிரடியாக நடவடிக்கையில் ஈடுபட போகின்றது. அது குறித்தான மிக முக்கிய காணொலியாக இந்த காணொலி இருக்க போகின்றது. நம்ம சேனலுக்கு நீங்கள் வருவது புதியதென்றால் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள், பெல் பட்டனை அழுத்துங்கள். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை முன்னிட்டு தமிழக வெற்றிக் கழகம் தவெக மிகவும் திட்டமிட்டு மற்றும் அதிரடியான நடவடிக்கைகளை எடுத்து வருகின்றது. கட்சித் தலைவர் விஜய் தற்போது கட்சியை ஒரு பலமான தேர்தல் இயந்திரமாக மாற்றுவதில் கவனம் செலுத்தி வருகிறார். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலுக்கான தவெகவின் முக்கிய திட்டங்கள் மற்றும் தற்போதைய நடவடிக்கைகள் என்ன? தேர்தல் சின்னம் மற்றும் வேட்பாளர்கள் தேர்வு. சின்னம் இந்திய தேர்தல் ஆணையத்திடமிருந்து தவெகவிற்கு விசில் சின்னம் ஒதுக்கப்பட்டுள்ளது. இது இளைஞர்கள் மற்றும் பொதுமக்களிடையே எளிதில் சென்றடையக்கூடிய சின்னம் என்பது அனைவருடைய எதிர்பார்ப்பாக இருக்கின்றது. வேட்பாளர்கள் விண்ணப்பம். இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் போட்டியிட விரும்புவோரின் இருந்து தற்போது விண்ணப்பங்கள் பெறப்பட்டு வருகின்றன. தகுதியான மற்றும் மக்களிடத்தில் செல்வாக்குள்ள நபர்கள் தேர்ந்தெடுத்து விஜய் நேரடியாக கவனம் செலுத்தி வருகின்றார். கூட்டணி மற்றும் தொகுதி பங்கீடு. தற்போதைய நிலவரப்படி திமுக மற்றும் பாஜக ஆகிய இரு கட்சிகளையும் தவெக தனது அரசியல் எதிரிகளாக அறிவித்திருக்கின்றது. குழுக்கள் அமைப்பு. கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்துவதற்கு, தேர்தல் அறிக்கை மேனிஃபெஸ்ட் தயார் செய்வதற்கு தனித்தனியாக உயர்மட்ட குழுக்களை விஜய் அமைத்துள்ளார். குறிப்பாக காங்கிரஸை தனது கூட்டணிக்கு இழுக்க பேச்சுவார்த்தை நடப்பதாக அரசியல் வட்டாரங்களில் செய்திகள் கசிந்திருக்கின்றன. பூத் கமிட்டி மற்றும் களப்பணிகள். பூத் முகவர்கள் ஒவ்வொரு வாக்குச்சாவடிகளுக்கும் பத்து முதல் இருபது நபர்கள் கொண்ட பலமான பூத் கமிட்டிகளை அமைக்கும் பணி தீவிரமாக நடந்து வருகிறது. சுமார் எழுபதாயிரத்திற்கும் மேற்பட்ட பூத் முகவர்கள் நியமிக்க இலக்காக நிர்ணயிக்கப்பட்டிருக்கின்றது. வீடு வீடாக பரப்புரை, கட்சியின் கொள்கைகளை மக்களிடத்தில் கொண்டு போய் சேர்ப்பது, செயல் வீரர்கள் கூட்டங்கள் மாவட்ட வாரியாக நடத்தப்படுவது போன்றவைகள் நட செய்யப்படும் எதிர்காலத்தில் என்று எதிர்பார்க்கலாம். முக்கிய கொள்கை முழக்கங்கள். ஊழலற்ற நிர்வாகம். பழைய அரசியல் முறையை மாற்றி வெளிப்படையான மற்றும் ஊழலற்ற ஆட்சியை தருவோம் என்பதை முதன்மை முழக்கமாக வைத்திருக்கின்றார்கள். சமூக நீதி. பெரியார், அம்பேத்கர் மற்றும் காமராஜர் ஆகியோரின் கொள்கையை அடிப்படையாக கொண்டு மதச்சார்பற்ற சமூக நீதியை முன்னிறுத்துகின்றனர். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு பிப்ரவரி நிலவரத்தின்படி விஜய் தனது கட்சி துவங்கி இரண்டு ஆண்டுகளாக தொடக்க விழாவில் வெற்றி நிச்சயம் என்ற நம்பிக்கை தொண்டர்களிடையே விதைத்திருக்கின்றார். தமிழக அரசியலில் தமிழக வெற்றி கழகம் மற்றும் அதன் தலைவர் விஜய் ஆகியோர் அடுத்த கட்ட நகர்வுகள் மிகுந்த எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியிருக்கின்றது. தவெகவின் தற்போதைய மற்றும் வருங்கால இலக்குகளை பின்வருமாறு பிரிக்கலாம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் முக்கிய இலக்காக விஜய் பிரதான இலக்கே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக சட்டமன்ற தேர்தல்தான். ஆட்சியை பிடிப்பது அல்லது ஒரு பலமான மாற்று சக்தியாக உருவெடுப்பதே தவெகவின் அடிப்படை நோக்கம்.
உட்கட்டமைப்பு மற்றும் உறுப்பினர் சேர்க்கை. கிளை கழகங்கள் தமிழகம் முழுவதும் உள்ள ஒவ்வொரு குக்கிராமங்களில் மற்றும் வார்டு வாரியாக கட்சி அமைப்புகளை வலுப்படுத்துவது. உறுப்பினர் சேர்க்கை. ஏற்கனவே ரெண்டு கோடி உறுப்பினர்களை இலக்காக கொண்டு செயல்பட்டு வருகின்ற இளைஞர்கள் மற்றும் பெண்கள் அதிக அளவில் ஈர்ப்பது இவர்களுடைய திட்டம். மாநாடு மற்றும் கொள்கை விளக்கம். விழுப்புரம் விக்கிரவாண்டியில் முதல் முதல் மாநாட்டை தொடர்ந்து கட்சியின் கொள்கைகளை, கோட்பாடுகளையும் மற்றும் செயல் திட்டங்களையும் மக்களிடம் ஆழமாக கொண்டு செல்வது. மதசார்பற்ற சமூக நீதி என்ற அடிப்படையிலான தனது அரசியல் நிலைப்பாட்டை தெளிவுபடுத்துவது. மக்கள் பிரச்சனைகளில் பங்கெடுத்து வெறுமன தேர்தல் கட்சி என்று இல்லாமல் கல்வி, வேலைவாய்ப்பு மற்றும் சமூக பிரச்சனைகளுக்காக களத்தில் இறங்கி போராடுவது அல்லது குரல் கொடுப்பது தற்போதைய இலக்காக உள்ளது என்று இந்த செய்தி கூறுகின்றது. மேலும் வேறு சில செய்திகள். சரியான நேரத்தில் தத்துவ ரீதியாக ஒத்துப்போகும் கட்சிகளுடன் கூட்டணி அமைப்பது குறித்து முடிவெடுப்பது. விஜய் தமிழகம் முழுவதும் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு மக்களை நேரடியாக சந்திப்பது. இருநூத்தி முப்பத்தி நான்கு தொகுதிகளிலும் தொகுதி பங்கீடு கட்சியை தயார்படுத்தி வேட்பாளர்களை தேர்வு தேர்தலில் கவனம் செலுத்த வைப்பது. மேலும் விஜய் தனது முதல் மாநாட்டிலே மக்கள் எஜமானர்கள் மற்றும் ஊழலற்ற நிர்வாகம் என்ற முழக்கங்களை முன்வைத்துள்ளார். தவெகவின் கொள்கைகள் அல்லது கட்சியின் சின்னம் எப்படி இருக்கின்றதோ நிச்சயமாக மக்களின் எண்ணமும் தவெகவை நோக்கி இருப்பதாகவே நம்பப்படுகின்றது. நிச்சயமாக அவர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தன்னுடைய இலக்கை அடைய வாழ்த்துக்களை கூறி மீண்டும் நல்லதோர் அரசியல் காணொலி உங்களை சந்திக்கின்றேன். அதுவரை உங்களிடம் விடைபெறும் உங்கள் தமிழா செய்திகள். நன்றி, வணக்கம்.